السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من صلى علي صلاة صلى الله عليه عشرا. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்துருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த உலகத்தை படைத்ததற்கான நோக்கமாக ஒரு விஷயத்தை பெருமக்கள் பதிவு செய்வார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக மக்கள் எல்லோரையும் படைப்பதற்கு முன்னால், இந்த உலகத்தின் அண்ட சராசரங்களை அனைத்தையும் படைப்பதற்கு முன்னால் முதல் முதலாக அல்லாஹு படைத்த ஒன்று அவ்வலுமா ஹலக்கல்லாஹு, அல்லாஹு படைத்த முதல் படைப்பாக ஹதீஸிலே பார்க்க முடியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், அல்லாஹு படைத்த முதல் படைப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு ஒளியை தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ஒளியாக முதல் முதலாக அல்லாஹு படைத்து விட்டான். 1000 வருடங்கள் அந்த ஒளியை அல்லாஹு ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் என்று ஹதீஸிலே வருகிறது. 1000 வருடங்கள் அல்லாஹு ரசித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளியை அல்லாஹு பார்த்து கொண்டே இருந்ததற்கு பிறகு ஒரு முடிவை அல்லாஹ் எடுக்கிறான்.
இந்த உலகம் என்று ஒன்றை படைக்கப் போகிறேன், மனித சமூகத்தை படைக்கப் போகிறேன் என்று அதற்கு பிறகுதான் அல்லாஹ் முடிவு செய்கிறான். அதற்கு முன்னால் முதல் முதலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளியை படைத்து அல்லாஹ் ரசித்தான் என்று நாம் ஹதீஸிலே பார்க்க முடியும். இந்த இடத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளி அது எவ்வளவு மேன்மை தங்கியதாக, மேன்மை உள்ளதாக இருந்திருக்கிறது என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். பொதுவாக ஒரு சூரிய ஒளியை எடுத்துக்கொண்டால் அதனுடைய ஆரம்பம் என்பது ஒளி மிக குறைவானதாக இருக்கும், அதனுடைய உச்சி நிலை அதிகமாக இருக்கும், மறுபடியும் அதனுடைய சூரியனுடைய மறைவு அந்த ஒளி குறைந்துவிடும். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கக்கூடிய பெருமக்கள் பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க பார்க்க அவர்களுடைய அந்த திருமேனியிலிருந்து அந்த பிரகாசம் அது அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்பதாக பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள். எனவேதான் நாயகத்தை ரசித்த அருமை சஹாபாக்களுடைய நாவிலிருந்து வந்த ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். நாயகத்தின் திரு கண்ணை பார்த்தவர்கள் கண்ணை பார்த்து கொண்டே இருந்தார்கள். நாயகத்தினுடைய திருமுகத்தை பார்த்தவர்கள் அவர்கள் முகத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தார்கள். நாயகத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பையும் ரசித்து பார்க்கக்கூடியவர்களாக அருமை சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். காரணம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் தோன்றிய எல்லா படைப்புகளையும் விட அழகிய உயர்ந்த பிரகாசமான படைப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய அழகை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அழகின் பாதியை அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அழகின் பாதியை தான். ஆனால் ஒட்டுமொத்த அழகையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு விஷயத்தை பெருமக்கள் பதிவு செய்வார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த அந்த மக்கள் அவர்களுடைய அழகில் மயங்கி தன்னுடைய கையை வெட்டி கொண்டார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மேனியின் அந்த பிரகாசத்தை மாத்திரம் அவர்கள் பார்த்திருந்தால் அவர்கள் தன்னிலை மறந்து தனது கழுத்தையே வெட்டியிருப்பார்கள் என்று பதிவு செய்வார்கள். அந்த அளவிற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரொளியாக இருந்திருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி சொல்லித் தருவாங்க, அஃபலத்தி ஷுமூஷுல் அவ்வலீன வ ஷம்சுனா அபதன் அலா ஃபலக்கில் உலா லா தகரபு. உலகத்தவர்களுக்குரிய சூரியன் அது உதயமாகிறது, அஸ்தமனமாக ஆகிறது. ஆனால் என்னுடைய சூரியன் அது என்றும் உதயமாகிக் கொண்டே இருக்கும், அதிகமாகிக் கொண்டே இருக்கும், அதற்கு அஸ்தமனமே கிடையாது என்று ஆயிஷா நாயகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு ஒளியை பற்றி ஒரு கவிதை பாடியிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அருமையானவர்களே, எதற்கு இதை சொல்லி வருகிறேன் என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரிந்திருக்கும், கபராளிகளுக்கு கேட்கப்படக்கூடிய மூன்று கேள்விகளாக நமக்கு ஹதீஸிலே நாம் பரவலாக பார்க்க முடியும். மர் ரப்புக்க ஒமா நபியுக்க ஒமா தீனுக்க. இந்த மூன்று கேள்விதான் கபரில் கேட்கப்படும். உங்களுடைய ரப்பு யாரு, உங்களுடைய நபி யாரு, உங்களுடைய மார்க்கம் என்ன? இப்படி எல்லா ஹதீஸிலும் வந்திருக்கிறது. ஆனால் புகாரி ஷரீஃபிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸு இந்த மூன்று கேள்வியையும் விட அல்லாஹ் ஒரே கேள்வி ஒன்றை மாத்திரம் கேட்பான். மா தகூலு பிஹாதர் ரஜுல். கபராளிகளிடத்திலே அல்லாஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருத்தோற்றத்தை காண்பித்து மா தகூலு பிஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்லுகிறாய் என்று இந்த ஒரே ஒரு கேள்விதான் அல்லாஹ் கேட்பான். கபரில் நடக்கக்கூடிய கேள்விகள்லேயே இந்த ஒரு கேள்விதான் அல்லாஹ் முக்கியமான கேள்வியாக புகாரி ஷரீஃப்ல வருது. மா தகூலு பிஹாதர் ரஜுல். நாயகத்தின் மீது பரிபூர்ணமான முஹப்பத்தை வைத்த மேன்மக்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை தனது உயிராக எடுத்து நடந்தவர்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தனது நாவு அது ஓய்வெடுக்கிற சமயத்திலெல்லாம் பெருமானாரின் ஸலவாத்துகளை மொழிந்து கொண்டிருந்த நாவுகள், ஹாதா ஹபீபி, இது என்னுடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அந்த நாவு மொழிந்துவிடும். யாருக்கு இந்த பாக்கியம் இல்லையோ அவர்களுடைய நாவு அதனுடைய உச்சகட்ட பயத்தின் காரணமாய் நாவு மேனியில் மேல் பகுதியில் ஒட்டி கொள்ளும் என்று ஹதீஸிலே வருது. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ஆகிவிடும். அதற்கு பிறகுதான் கபரினுடைய வேதனை துவங்குகிறது, கபரினுடைய அதாபுகள் துவங்குகிறது என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நாம் சந்தித்திருக்க மாட்டோம். பயத்தின் உச்சகட்ட பயத்தில் நாம் ஒரு வார்த்தையும் கூட சொல்ல முடியாத அளவிற்கு நமது நாவு மேல் பகுதியில் ஒட்டி கொள்ளும் என்று வருகிறது. அப்போ அந்த பயத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிற சமயத்திலும் நமது நாவு இயங்க வேண்டும் என்று சொன்னால் அது நமது உயிரை விட மேலாக நாயகத்தை நேசிக்கிற சமயத்தில்தான் எல்லாவற்றையும் தாண்டி அந்த வார்த்தை வெளியே வரும். ஹாதா ஹபீபி என்ற அந்த ஒரு வார்த்தை நமது உள்ளத்தை விட, நமது உயிரை விட மேலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தால் மாத்திரம்தான் வரும் என்பதை நம்மால் மிக தெள்ளத் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அவ்வளவு முஹப்பத்து வைத்து, அவ்வளவு பிரியம் வைத்து, அவ்வளவு பாசத்தோடு அவர்களின் மீது நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பதை ஒவ்வொரு மனிதர்களின் மீதும் கட்டாய கடமை.
அல்லாஹு தனக்கு தன்னை தொழுகுவதற்காக, தன்னை வணங்குவதற்காகத்தான் உலக மக்களை படைத்தான் என்று வருகிறது. ஆனால் தன்னை வணங்குவது சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா கேள்விகளையும் அல்லாஹ் ஒதுக்கிவிட்டு நாயகத்தை குறித்து அல்லாஹ் கேட்கிறான் என்றால் அல்லாஹுவினுடைய பிரியம் எவ்வளவு உச்சகட்டமானது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களின் மீது மரியாதை குறைவாக ஒரு சின்ன விஷயம் நடந்து விட்டாலும் அல்லாஹு மிகப்பெரிய கோபத்திற்கு உள்ளாகிறான் என்பதை நம்மால் பார்க்க முடியும். ஒரு சமயம் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், வானில் நான் ஒரு மலக்கை பார்த்தேன். அந்த மலக்கு வானில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குகளுக்கும் ஆசிரியராக, ஆசானாக மிகப்பெரிய சிம்மாசனத்தை அல்லாஹ் அந்த மலக்குக்கு அமைத்து கொடுத்திருக்கிறான். அந்த சிம்மாசனத்தில் இருந்து அவர் பல தடவை பாடம் நடத்தக்கூடிய ஒரு நிலையில் அந்த மலக்கை நான் வானில் பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்றோ அவர் அல்லாஹுவால் சபிக்கப்பட்டு வானில் இருந்து பூமிக்கு தூக்கி எறியப்பட்டிருக்கிறார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. என்ன காரணமாக அந்த மலக்கு இவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறார் என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லை யா ரசூலல்லாஹ், நீங்கள் மிஅராஜிற்கு வருகிற சமயத்திலே, வானுலோகத்தை முன்னோக்கி மேல் நோக்கி வருகிற சமயத்திலே அந்த மலக்கு நீங்கள் வருவதை பார்த்தார். ஆனால் பார்த்தும் கூட தனது சிம்மாசனத்தில் இருந்து எழாமல் அமர்ந்து எல்லா மலக்குகளுக்கும் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். என்னுடைய ஹபீபு வானை நோக்கி வந்து கொண்டிருக்கிற சமயத்தில் அவர்களுக்கு எழுந்து கண்ணியம் மரியாதை செலுத்தாமல் நீ அமர்ந்து விட்டாய் என்று அல்லாஹு அவர்களை சபித்து பூமிக்கு தூக்கி எறிந்து விட்டான். நாயகமே, உங்களின் காரணமாக அல்லாஹ் அவர்களை அந்த மலக்கை சபித்து விட்டான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக கை தூக்கிட்டாங்க. யா அல்லாஹ், என் காரணமாக ஒரு மலக்கு சபிக்கப்பட்டிருக்கிறார், அது என் காரணமாக என்று இருப்பதால் எனக்காக நீ அந்த மலக்கை மன்னித்து விடு என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட கையேந்தி துஆ செஞ்சான். எனக்காக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டான்னா அல்லாஹ் மன்னிக்காமல் இருக்க போறானா? நாயகத்தினுடைய திருக்கரத்தை உயர்த்தி விட்டால் அல்லாஹ் உடனடியாக அந்த துஆவை கபூல் செய்து கொள்வான், அங்கீகரித்துக் கொள்வான். நாயகத்தினுடைய ஷஃபாத்தை பெறுவதுதான், அவர்களுடைய சிபாரிசை பெற்று சுவனம் செல்வதுதான் உலக மக்களின் முஃமின்களின் நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அதை நசீபாக்கி தர வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை தூக்கி துஆ செய்ததின் காரணமாய் அல்லாஹ் அந்த மலக்கை மன்னித்து விட்டான். மன்னித்து விட்டு ஒரு வார்த்தை சொன்னான்.
என்னதான் இருந்தாலும் நான் உன்னை மன்னித்து விட்டேன், ஆனாலும் என் ஹபீபிற்கு நீ மரியாதை செய்யவில்லை, கண்ணியப்படுத்தவில்லை, அது குற்றம் குற்றம்தான். எனவே இனிமேல் எல்லா மலக்குகளுக்கும் ஆசான் என்ற உயர்ந்த ஸ்தானத்தில் நீ இருந்தாய், இனிமேல் உன்னை நான் அப்படி வைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கியாமத்து நாள் வரையிலும் என்னுடைய ஹபீப் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீர் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அந்த மலக்கை அல்லாஹ் ஏவி உத்தரவிட்டு கியாமத்து வரையிலும் அந்த மலக்கு ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்று நம்ம ஹதீஸிலே பார்க்க முடியும். அருமையானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த முஹப்பத்திற்கு, பிரியத்திற்கு அளவு இல்லை. எந்த அமலுமே நம்ம செய்யலைனாலும் கூட நாயகத்தின் மீது நாம் பிரியம் வைத்து விட்டோம், நாயகத்தினுடைய முஹப்பத்து நமது உள்ளத்தில் இருந்து விட்டது என்று சொன்னால் நரக நெருப்பை அல்லாஹ் ஹராமாக ஆக்குகிறான். எந்த அமலும் சரியில்லை. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்ய முடியும். நாளை மறுமையிலே அடியார்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்று வருகிறது. ஒரு ஹதீஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், இதுஹபு இலத்தீனி குந்து தராஊன ஃபித் துன்யா ஃபன்லுரு ஹல் தஜிதூன இன்தஹும் அல் ஜஸாஉ அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாளை மறுமையில உலகத்தில் வாழ்கிற சமயத்திலே மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி என்று நீ எல்லா அமல்களையும் செய்தீர்கள். மக்கள் பார்ப்பதற்காக, மக்கள் உன்னை தொழுகையாளி என்று சொல்வதற்காக நீங்கள் தொழுதீர்கள். மக்கள் முன்னிலையில் உன்னை ஒரு பெரிய ஹாஜ் என்று சொல்வதற்காக நீ ஹஜ்ஜி செய்தாய். மக்கள் முன்னிலையில் நீ மிகப்பெரிய கொடையாளி என்று சொல்வதற்காக வேண்டி நீ தான தர்மங்களை கொடுத்தாய். எனவே இன்றைய தினம் உனக்கு எந்த நன்மைகளும் கிடையாது, அந்த மக்களிடத்திலேயே போய் நீ உன்னுடைய நன்மையை பெற்றுக்கொள் என்று அல்லாஹ் அனுப்பிவிடுவான் அப்படின்னு ஹதீஸில் வருது. நாம் எது இது எல்லாம் எது? அல்லாஹு ஃபரலாக்கிய தொழுகையை, அல்லாஹு ஃபரலாக்கிய நோன்பை, ஜக்காத்தை குறித்து முகஸ்துதிக்காக வேண்டி செய்த எல்லா அமலாக அல்லாஹ் தூக்கி எறிகிறான். ஆனால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்தை குறித்து வருகிறது, நீ என்ன எண்ணத்தில் சொல்லியிருந்தாலும் சரி, மக்கள் உன்னை ஆபிது வணக்கசாலி என்று சொல்வதற்காக வேண்டி நீ சொல்லியிருந்தாலும், நீ என்னுடைய ஹபீபின் மீது அல்லவா நீ ஸலவாத்தை சொல்லிவிட்டாய். எந்த நோக்கத்தில் நீ சொன்னாலும் சரி, எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்த நிலையில் நீ சொன்னாலும் சரி, ஷிர்கை தவிர நீ முஸ்லிமாக இருந்து மாத்திரம் நீ சொன்னால் போதும், உன்னுடைய எல்லா பாவங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு உன்னை சுவனத்தில் நுழைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத்து சொல்றது என்பது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பயானை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை நாம் எவ்வளவு தடவை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு ஹதீஸிலே வருகிறது, என்னுடைய பெயரை கேட்டு யாருடைய நாவில் ஸலவாத்து வரவில்லையோ அவனுக்கு சாபம் உண்டாகட்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்வா செய்திருக்காங்க. அப்படின்னா நாயகத்தினுடைய பெயரை கேட்கிற சமயத்திலெல்லாம் ஸலவாத்து சொல்வது என்பது முஃமின்களின் மீது கட்டாய கடமை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நான்கு மதுஹபுகளின் தலையான மதுஹபாக இருக்கக்கூடிய, நான்கு மதுஹபுகளில் ஒரு மதுஹபா, மூன்றாவது மதுஹபாக இருக்கக்கூடிய இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹு தஆலா அவர்களை குறித்து ஒரு செய்தி பதிவு செய்யப்படுது. அப்துல்லாஹ் இப்னு அப்துல் ஹிக்கம் ரஹிமஹுல்லாஹு தாலா என்ற ஒரு பெரியார் ஷாஃபி இமாம் அவங்க வஃபாத்தானதற்கு பிறகு அவர்களை கனவில் காணுகிறார்கள். மா பாலல்லாஹு பிக்க, அல்லாஹ் உங்களை எப்படி நடந்து கொண்டான், அல்லாஹ் உங்களை எப்படி நடந்து கொண்டான் அப்படின்னு ஷாஃபி இமாம்கிட்ட அவங்க கனவுல கேட்குறாங்க. அப்போ ஷாஃபி இமாம் சொன்னாங்க, கஃபரல்லாஹு பி, அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டான். வ ரஹ்ம கஃபரல்லாஹு பி வ கஃபரல்லாஹு லி, அல்லாஹ் எனக்குரிய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டான். அதற்கடுத்து அவங்க சொல்றாங்க, வஸுஃபிஃப்து இலல் ஜன்னதி கமா யுஸிஃபுல் உரூஸ், ஒரு மணமகனை அலங்கரிப்பதை போன்று அல்லாஹ் என்னை அலங்கரித்து உயர்ந்த சுவனத்தில் அல்லாஹ் என்னை வைத்திருக்கிறான் அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் கனவுல சொல்றாங்க. அப்போ அந்த பெரியார் கேட்டாங்க, பிம ஃபகுல்து பிம பல்லகத்து ஹாதிஹில் ஹாலத்து, இந்த உயர்ந்த இந்த ஸ்தானத்தை எப்படி நீங்கள் அடைந்து கொண்டீர்கள் அப்படின்னு கேட்கும்போது ஷாஃபி இமாம் சொல்றாங்க, கௌலி ஃபி கிதாபிர் ரிசாலா, ரிசாலா அப்படிங்கிற ஒரு கிதாபுல நான் எழுதிய ஒரு வாசகம்தான் என்னை இவ்வளவு பெரிய இடத்திற்கு உயர்த்தி இருக்கிறது. ரிசாலாங்கிற கிதாபுல ஷாஃபி இமாம் சொல்றாங்க, சல்லல்லாஹு அலா முஹம்மதின் அததமா தக்கரஹு தாக்கிரூன் வ சல்லல்லாஹு அலா முஹம்மதின் அதத மா கஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன். இந்த சலவாத்தை ரிசாலா அப்படிங்கிற அந்த கிதாபில் ஷாஃபி இமாம் எழுதுறதுனால அல்லாஹ் இவ்வளோ பெரிய நன்மையை கொடுத்தான். என்ன அர்த்தம்? இறைவா, என் நபியின் மீது நீ சலவாத்து சொல்லிக்கொண்டே இரு, எது வரையிலும் என்றால் உன்னை நினைப்பவர்கள் இவ்வுலகில் இருக்கும் காலமெல்லாம் என் நபியின் மீது நீ சலவாத்து சொல்லிக்கொண்டே இரு. இந்த உலகில் என் புண்ணிய நபியின் மீது உன்னை மறக்கிறவர்கள் இந்த உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் என் நபியின் மீது நீ செலவாத்து சொல்லிக்கொண்டே இரு என்ற இந்த ஒரு செலவாத்து எழுதியதின் காரணமாக அல்லாஹ் எனக்கு இவ்வளோ பெரிய அந்தஸ்தில் வைத்து அல்லாஹ் என்னை சங்கைப்படுத்தியிருக்கிறான் என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹு தாலா அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். அப்படின்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்வது என்பது நமக்கு எவ்வளவு பெரிய அவசியமாக இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 100 செலவாத்து கூட நம்ம சொல்லலைன்னா நாயகத்தினுடைய உம்மத்து என்று நாளை மறுமையிலே பெருமானாருக்கு முன்னால் நாம் எப்படி அவர்களுக்கு முன்னால் நிற்கப் போகிறோம் என்று நாம் யோசிக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் 100 செலவாத்தையாவது நாம் சொல்லி இருக்க வேண்டும். அருமையானவர்களே, ஒரு ஹதீஸிலே, மேல் வாசிக்கப்பட்ட ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் சல்லா அலைய ஸலாத்தன், யார் என் மீது ஒரு ஸலவாத்து சொல்லுகிறார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி அஷரா, அல்லாஹ் அவர்களுடைய அந்த மனிதருடைய 10 பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அவனுக்கு அல்லாஹுவின் புறத்தில் 10 அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி தருகிறான். அல்லாஹுவின் மீது நம்ம உயர்றதுக்கு 10 அந்தஸ்தை அல்லாஹு அவனுக்கு உயர்த்தி தருகிறான். அவனின் நன்மையின் ஏட்டில் 10 நன்மைகளை அல்லாஹ் எழுதி தருகிறான். இந்த மூணுக்கும் ஒரு செலவாத்து, ஒரு செலவாத்துக்கு அல்லாஹ் 30 வகையான நன்மையை அல்லாஹ் நமக்கு தருவதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதையும் தாண்டி இன்னொரு ஹதீஸில் வருகிறது, பாவமே செய்யாத மலக்குமார்கள் நாயகத்தின் மீது நாம் சொல்லக்கூடிய ஒரு செலவாத்தின் காரணமாக நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹுவின் சன்னிதானத்தில் மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு நாளைக்கு நாம் எவ்வளவு செலவாத்துகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், ஒரு நாளைக்கு நான்கில் ஒரு பகுதி, நான்கில் 24 மணி நேரம், அதில் நான்கில் ஒரு பகுதியை உங்களின் மீது நான் செலவாத்து சொல்வதற்காக ஒதுக்கிக் கொள்கிறேன், அது போதுமானதாக இருக்குமா என்று அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது உங்களுக்கு பரக்கத்தானது தான், ஆனால் அதைவிட நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாளில் பாதியை நான் உங்கள் மீது செலவாத்து சொல்வதற்காக ஒதுக்கிக்கிறேன், அது போதுமா அப்படின்னு கேட்டாங்க. அதை விட அதிகப்படுத்துவது உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு நாளில் மூன்றில் இரண்டு பகுதியை உங்களின் மீது ஸலவாத் சொல்வதற்காக ஒதுக்கிக்கிறேன், இது போதுமா? இதை விட அதிகப்படுத்துவது உங்களுக்கு சிறந்தது. யா ரசூலல்லாஹ், நாள் முழுவதும் உங்களின் மீது நான் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், அது போதுமானதா அப்படின்னு கேட்கும்போது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி மட்டும் நீங்கள் ஸலவாத்து சொல்லிங்கன்னா நீங்கள் சுவனம் செல்வதற்கு நான் பொறுப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நமது எல்லா நேரங்களிலும் நாம் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே, நாம் ஓய்வில் இருக்கிற சமயத்தில், பணியில் இருக்கிற சமயத்திலும் கூட நமது நாவுகளில் ஸலவாத்து, நமக்கு தெரிஞ்ச ஸலவாத்து ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம், ஒரு ஸலவாத்து நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் ஸலவாத்துக்குண்டான பலனாக சொல்லித் தருவாங்க. உலகில் இருக்க உனக்கு ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் உன்னை பாதுகாக்கிறான். உனக்கு அல்லாஹ் பரிபூர்ணமான பரக்கத்துகளையும் அபிவிருத்தியையும் உன்னுடைய எல்லா விதமான கொடுக்கல் வாங்கலிலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகிறான் என்று நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அப்படிப்பட்ட உயர்ந்த ஸலவாத்துகளை சொல்வதற்குண்டான வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. நமது எல்லா நேரங்களிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்கும் அவர்கள் மீது நாம் உயிரை விட மேலாக நேசிப்பதற்கும் பிரியப்படுவதற்கும் உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை நமது உயிர் மூச்சாக எல்லா நேரங்களிலும் நாம் எடுத்து நடப்பதற்குண்டான உன்னத பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாத்தை பெற்ற மேன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்னான லிவாவுல் ஹம்த் எனும் கொடியின் கீழ் ஒன்று சேரக்கூடிய அந்த மக்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.